ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக ஒயிட் கலர் சாமந்தி பூ மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒயிட் கலர்லேயே உள்ளுக்குள்ளே லைட்டாக எல்லோ கலர் இருக்கிற மாதிரி இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நார்மலாக 1.5 அடி மாலை இருக்குது இல்லைங்களா, அதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக ரெடி பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ சாமந்தி பூ எடுத்துக்கிட்டேன், 1/4 கிலோ ரெட் ரோஸ் எடுத்துக்கிட்டேன். நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்காங்க. ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்காங்க. நூலோட லாஸ்ட் பக்கம் எந்த ஒரு முடிச்சுமே போட தேவையில்லை. அடுத்து பாருங்கள், சாமந்தி பூவோட காம்பு எல்லா காம்பையும் கட் பண்ண தேவையில்லை. ஒரு சில இடத்துல மட்டும் இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாருங்கள், கீழ் பக்கமாக ஃபஸ்ட் டைம் மட்டும் இந்த மாதிரி கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. ஓரமாக கோர்த்தோம்னா உதிர்ந்து போயிடும். அதனால் இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துட்டு ஒரு ரவுண்டுக்கு பாருங்கள், நல்லா பூ வந்து குண்டு குண்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ரவுண்டுக்கு 4 பூ மட்டும் வச்சுக்க போகிறேன். பூ வந்து இது நல்லா பெரிய பெரிய பூவாக இருந்தது. சின்ன சின்ன பூவாக இருந்ததுன்னா 5 பூ வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காம்பு கொஞ்சம் நீளமாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. கோர்த்துட்டு கூட கொஞ்சம் விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம், டிஸ்டர்பாக இருக்கிற இடத்துலலாம். ரவுண்டாக பாருங்கள், இந்த மாதிரி 4 பூ கோர்த்துக்கலாம். கேப் இருக்கக்கூடாது. கேப் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா 5 பூவாக கோர்த்துக்காங்க. பாருங்கள், எங்கேயுமே கேப் இல்லை. இந்த மாதிரி ரவுண்டாக கோர்த்துட்டு காம்பு கட் பண்ணி காம்பு கொஞ்சம் பூக்களுக்கு மட்டும் கட் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி மேலே பார்த்து கோர்க்கிறதுக்காக மட்டும் இந்த மாதிரி மேலே பார்த்து கோர்த்துக்காங்க. அவ்வளோதான். கோர்த்துட்டு நூலில் நகர்த்திக்கலாம். நம்ம எங்கேயுமே முடிச்சு போடல. கொஞ்சம் ஒரு அரை ஜான் மட்டும் இந்த மாதிரி நூல் விட்டுருங்க. இந்த பக்கம் நூல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான அளவு விட்டாவே போதும், மாலையோட குஞ்சத்தை ஜாயின் பண்ணுறதுக்காக. இதே மாதிரியே அடுத்தடுத்து ரவுண்டாக கோர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊசியில் கீழே பார்த்த மாதிரி ஒரு சாமந்தி பூ காம்பு கட் பண்ணிட்டு கோர்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தேவையில்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மட்டும் கோர்த்தா போதும். அடுத்தடுத்து நம்ம ரவுண்டாக 4 பூ கோர்த்துட்டு மேலே பார்த்த மாதிரி பூக்களை மட்டும் கோர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ரவுண்டாக 4 பூ கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு காம்பு கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு சாமந்தி பூ எடுத்து இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்காங்க. சென்டராக பார்த்த மாதிரி கோர்த்துக்காங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி ஓரமாக கோர்த்துட்டிங்கன்னா கூட சாமந்தி பூ வந்து உதிர்ந்து போயிடும். அதனால் சென்டராக காம்பு நம்ம எந்த இடத்துல கட் பண்ணி எடுத்தோமோ அந்த இடத்துல மட்டும் சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. சாமந்தி பூ ரவுண்டாக இருக்கிறத கோர்க்கும் போது எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பெல்லாம் கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு 5 லைன் சாமந்தி பூ கோர்த்துக்கிட்டேன். அடுத்து ரெட் ரோஸ் கோர்த்துக்கலாம். ரெட் ரோஸ் வந்து சாமந்தி பூவோட கொஞ்சம் சின்ன ரோஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரவுண்டாக 5 ரோஸ் கோர்த்துக்கலாம். சாமந்தி பூவோட அளவுக்கே நம்ம கோர்த்துக்கலாம். ரோஸ் வந்துட்டு சின்ன ரவுண்டாக போயிடக்கூடாது. அதனால் நல்லா பெரிய ரவுண்டாக இந்த மாதிரி 5 பூ எங்கேயும் கேப் இல்லாமல் கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு ரோஸோட காம்பு இந்த மாதிரி ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்துட்டு நூலை நகர்த்திக்கலாம். பாருங்கள், அடுத்து ஒரு லைன் சாமந்தி பூ கோர்த்துக்கலாம். அடுத்து ஒரு லைன் ரெட் ரோஸ் கோர்த்துக்கலாம். அடுத்து ஒரு லைன் சாமந்தி பூ, அடுத்து ஒரு லைன் ரெட் ரோஸு. இந்த மாதிரி ரோஸ் வந்து நான் இன்றைக்கி 3 இடத்துல கோர்த்துருக்கிறேன். மாலையோட ஒரு பக்கத்துக்கு 3 இடத்துல கோர்த்துருக்கிறேன். நீங்கள் இதே மாதிரியே 3 இடத்துல வேணாலும் கோர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு 2 இடத்துல கோர்க்கிறதுனா கூட கோர்த்துக்கலாம். ரோஸ் வந்து இதுக்கு வந்து மாலையோட ஃபுல் மாலை ரெடி பண்ணுறதுக்கு 1/4 கிலோ ரோஸ் தேவைப்பட்டுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 5 லைன் நம்ம சாமந்தி பூவே கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு நம்ம பாருங்கள், எக்ஸ்ட்ரா நீளமாக நூல் விட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த நூல் வந்து மாலையோட கழுத்து பக்கமாக முடிச்சு போடுறதுக்காக வேணும். மாலை இந்த மாதிரி மேல் பக்கமாக திருப்பி வச்சுக்கலாம். அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2 பக்கமும் ஒரே மாதிரி ஒரே அளவுகளோட கோர்த்துக்காங்க. கோர்த்துட்டு மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காக பாருங்கள், நல்லா ஒரு கையளவு நிறைய துளசி எடுத்துக்கலாம். துளசி வந்து இந்த மாதிரி பாருங்கள், நம்ம நல்லா ஆள்காட்டி விரல் நீளத்துக்கு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நார்மல் சைஸ் அதே ஊசி எடுத்துக்காங்க. நூல் வந்து கொஞ்சம் சின்னதாக போட்டுக்காங்க. சின்னதாக போட்டுட்டு நம்ம சாமந்தி பூவோட காம்பியே வச்சு பாருங்கள், கீழ் பக்கமாக ஒரு சுற்றி சுற்றி சாதாரணமாக கயிறு முடிச்சு போடுற மாதிரி 2 முடிச்சு போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு லாஸ்ட்டாக நூல் எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பெல்லாம் கட் பண்ணிடலாம் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு துளசி பாருங்கள், நம்ம ஆள்காட்டி விரல் நீளத்துக்கு இருக்குது. இது சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க, ஓரங்களில் கோர்க்க வேண்டாம். இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. துளசி நல்லா ஈஸியாக ஊசியில் இறங்கும். சென்டராக பார்த்து எந்த பக்கமும் கேப் இல்லாமல் நல்லா ஃபுல்லாக தலை இருக்கிற மாதிரி எல்லா பக்கமும் பார்த்து பார்த்து கோர்த்துக்கோங்க. ரொம்ப நீளமாகவும் கோர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும் பாருங்கள். நம்ம துளசி மட்டும் இல்லை, வேப்ப இலை, மறி கொழுந்து, நம்மளுக்கு இந்த பன்னீர் இலையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, எந்த இலைகள் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குதோ அந்த இலைகள் அந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கலாம். அடுத்து ரெட் ரோஸை பாருங்கள், காம்பு நல்லா நீள் நீளமாக இருக்கிற ரோஸாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரவுண்டுக்கு நம்ம மாலைக்கெல்லாம் 5 ரோஸ் தான் வச்சோம். இந்த இடத்துல 6 ரோஸ் 7 ரோஸ் வர மாதிரி ரவுண்டு பெருசாக இருக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து கோர்த்துட்டு அடுத்து காம்பை கட் பண்ணிவிட்டு சென்டராக பார்த்து ஒரு ரோஸை கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு இந்த மாதிரி நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். அடுத்து இதே மாதிரியே சாமந்தி பூ ரவுண்டு பெருசாகவே கோர்த்துக்கோங்க. நல்லா நீளமாக காம்பு விட்டு ஊசியில் கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், கேப்பு மட்டும் எங்கேயும் கேப் இருக்கக்கூடாது. எங்கேயும் கேப் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா நெருக்கமாக கோர்த்துக்கோங்க. சின்ன கேப் இருந்தால் கூட அதில் ஒரு குட்டி பூ எடுத்து இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். நெருக்கமாக கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு ஒரு பூவோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கோர்த்துட்டோம் இல்லைங்களா. அடுத்தது நம்ம மாலையில் கோர்த்தோம் இல்லைங்களா, 5 ரோஸ் மட்டும் கிட்ட கிட்ட வச்சு இந்த அதே மாதிரி இந்த இடத்துலையும் கிட்ட கிட்ட வச்சு 5 ரோஸ் மட்டும் கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்டாக 5 ரோஸ் மட்டும் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோர்த்துட்டு நூலை நகர்த்திக்கங்க. அடுத்து கொஞ்சம் நீளத்துக்கு துளசி கோர்த்துக்கலாம். இந்த இடத்துல துளசியே இல்லை, உங்களுக்கு எந்த இலைகள் ஈஸியாக கிடைக்குதோ சாமிக்கு உகந்த இலைகள் அந்த இலைகளை எடுத்து கோர்த்துக்கலாம். சும்மா கம்மியான அளவு கோர்த்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. வெளியில் தெரிகிறதெல்லாம் இந்த மாதிரி மேல் பக்கமாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நூலும் கொஞ்சம் நீளமாக விட்டு கட் பண்ணிக்கோங்க. அடுத்து மாலையை ஜாயின் பண்ணுறதுக்காக பாருங்கள், மாலையை நம்ம ஜாயின் பண்ணும்போது எப்பயுமே இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நெருக்கமாக 2 முடிச்சு 3 முடிச்சு இந்த இடத்துல போட்டுக்கலாம் பாருங்கள். பூவை கசக்காத முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு மாலையை நேராக அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அடுத்து குஞ்சத்தை ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். அந்த நூலை கட் பண்ண வேண்டாம், அதே நூல்லையே குஞ்சத்தோட நூலையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த இடத்துல நல்லா இறுக்கமாக 3 முடிச்சு 4 முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. கேப் இந்த இடத்துல விட்டுறக்கூடாது, நல்லா இறுக்கமாக பார்த்து முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த இடத்துல கேப் விட்டுட்டோமா லூஸ் ஆயிரும். நல்லா முடிச்சு போடுறது நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அடுத்து மாலையோட கழுத்து பக்கமாக நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி முன்னாடியே நூல் ஊசியில் போடும்போதே நூல் நல்லா நீளமாக போட்டுக்கோங்க. கட் பண்ணும்போதும் கழுத்து பக்கம் நிறையா நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. சாமி சிலைக்கோ இல்லை சாமி படங்களுக்கோ தகுந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப அழகாக நம்ம பூ கட்ட தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணலாம். சாமந்தி பூ மாலை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.